அந்த சொல்லிட்டு நிறையா சொன்னார். அப்போ அடிக்கும்போது பக்கத்தில் தான் கொடநாடு இருக்குது. அந்த அம்மா ஞாபகம் வந்துருச்சு. அது எவ்வளோ பெரிய சொத்து சேர்த்துச்சு, சாகும்போது எப்படி அனாதையாக செத்துச்சு. அது தமிழ்நாட்டையே மொத்தமாக அதான் வச்சுருந்துச்சு. இங்கே ஒரு இங்கே இந்த இடத்துல ஒரு ட்ரஸ்ட்டு இதில் நம்ம ப- நடத்துகிறோம், இதுக்கு வாடகை கொடுக்குறோம். ஒரு நாலஞ்சு மலையவே சுற்றி வச்சு ஊராளுகளுக்கு பாதையெல்லாம் மறித்து அப்படி வச்சுருந்துச்சு. அந்த அம்மா பற்றி சொல்லுவேன், ஏன்னா அது கம்யூனிஸ்ட்டுக்கு கொஞ்சம் பொருத்தமானதுக்காக ஒரு பாட்டு. அம்மா நடிப்ப பாரு, அம்மா அடித்த கொள்ளைக்கு கணக்கு ஏது, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான் எம்ஜிஆர். அம்மா நடிப்ப பாரு, அம்மா அடித்த கொள்ளைக்கு கணக்கு ஏது, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான் எம்ஜிஆர். ஒத்த ரூபா சம்பளத்தில் அவ மொத்தமாக அடிச்சிட்டாளே, ஒத்த ரூபா சம்பளத்தில் அவ மொத்தமாக அடிச்சிட்டாளே. கொத்து கொத்தா தங்க நகை அங்கே கூறு கட்டி வச்சிருந்தா, கொத்து கொத்தா தங்க நகை அங்கே கூறு கட்டி வச்சிருந்தா. கடிகாரம் நூற்றி எட்டு கால் செருப்பு கோடை ஏழாயிரம், கடிகாரம் நூற்றி எட்டு கால் செருப்பு கோடை ஏழாயிரம். பெரிய பெட்டி எட்டாயிரம் வீட்டு பூட்டு கோடை தங்க கட்டி, பெரிய பெட்டி எட்டாயிரம் வீட்டு பூட்டு கோடை தங்க கட்டி. அம்மா நடிப்ப பாரு, அம்மா அடித்த கொள்ளைக்கு கணக்கு ஏது, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த எம்ஜிஆர். ஊருக்குள்ளே ஓமளிப்பு, அவ உள்ளே போனாலும் கிளுகிழுப்பு, ஊருக்குள்ளே ஓமளிப்பு, அவ உள்ளே போனாலும் கிளுகிழுப்பு. சின்னும் பிராந்தியும் கலகலப்பு, சின்னும் பிராந்தியும் கலகலப்பு, சட்டம் சிரிப்பா சிரிக்குது காரி துப்பு. அம்மா நடிப்ப பாரு, அம்மா அடித்த கொள்ளைக்கு கணக்கு ஏது, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த எம்ஜிஆர். பட்டு சேலை பத்தாயிரம் அதை பார்த்திட மனசு நோகுதம்மா, பத் பட்டு சேலை பத்தாயிரம் அதை பார்த்திட மனசு நோகுதம்மா. சருகை மட்டும் தங்கம் இல்லை, சருகை முன்னால் போடுவோம்ல, சருகை தான் போடுவாங்க நம்மெல்லாம். சருகை மட்டும் தங்கம் இல்லை, சேலை மொத்த நூலும் தங்கம் அம்மா, மொத்த நூலும் தங்கம் அம்மா. அம்மா நடிப்ப பாரு, அம்மா அடித்த கொள்ளைக்கு கணக்கு ஏது, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த எம்ஜிஆர். கை பொண்ணுக்கு கண்ணாடியா, கை பொண்ணுக்கு கண்ணாடியா, அவ களவாண்டதுக்கு சாட்சிகளா, கை பொண்ணுக்கு கண்ணாடியா, அவ களவாண்டதுக்கு சாட்சிகளா. திருட்டு பசங்க எல்லாரும் தான் அவங்கள தெருவில் நிறுத்தி அடியுங்கம்மா, திருட்டு பசங்க எல்லாரும் தான் அவளை தெருவில் நிறுத்தி அடியுங்கம்மா. நன்றி வணக்கம்.